வணக்கம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஒரு மெஷின் கார். அதுக்குள்ள இருக்கிற மர்மத்தை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு கார் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? வாங்க, இந்த இன்ஜினியரிங் அதிசயத்துக்குள்ள ஒரு பயணம் போலாம். நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நாம ஆக்சிலரேட்டர் பெடலை மிதிக்கும் போது உண்மையில என்னதான் நடக்குதுன்னு? அந்த ஒரு சின்ன பிரஷர் எப்படி இவ்ளோ பெரிய வண்டிய ரோட்ல ஓட வைக்குது? ஆமா, அந்த பவர் எங்கிருந்து வருது? அதோட பயணத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, முதல்ல ஒரு காரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஒரு காருங்கிறது சும்மா நிறைய பார்ட்ஸ ஒன்னா சேர்த்து வச்ச ஒரு பொருள் கிடையாது. அது பல சிஸ்டம்ஸ் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகி ரொம்ப சிக்கலா வேலை செய்யற ஒரு அமைப்பு. ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒரு வேலை இருக்கு. அது மத்த பார்ட்ஸோட கரெக்டா சேர்ந்து வேலை செஞ்சாதான் வண்டி ஓடும். சொல்லப்போனா ஒரு டீம் மாதிரி தான் இதுவும். சோ இந்த டீம்ல நாலு முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா engine, chassis, drive train and wheels, அப்புறம் பாடி. இந்த பவரோட பயணத்துல இந்த நாலு முக்கியமான ஸ்டாப்ஸ பத்தியும் நாம இப்ப விரிவா பார்க்கலாம். சரி, இந்த பவரோட பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? வண்டியோட இதயத்திலிருந்து தான், அதாவது இன்ஜின். வாங்க, அந்த பவர் எப்படி உருவாகுதுன்னு முதல்ல பாத்துடலாம். இன்டர்னல் கம்பஷன் என்ஜின், அதாவது உள்ளுக்குள்ளேயே எரிபொருள் எரியற ஒரு என்ஜின். இதோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா? பெட்ரோல் இல்ல டீசல்ல இருக்கிற கெமிக்கல் எனர்ஜிய வண்டிய ஓட வைக்கிற மெக்கானிக்கல் எனர்ஜியா மாத்துறது தான். சிம்பிளா சொல்லணும்னா ஃபியூவல்ல இருந்து பவரை உருவாக்குறது. இந்த வேலை ஒரு 4 ஸ்டெப் சைக்கிள்ல நடக்குது. முதல் ஸ்டெப் இன்டேக். இதுல பிஸ்டன் கீழே போகும்போது காத்தும் பெட்ரோலும் கலந்த ஒரு மிக்ஸ்சர் சிலிண்டருக்குள்ள உறிஞ்சப்படுது. இதுக்கு பேர்லாம் இன்டேக். இது எப்படி இருக்குன்னா, என்ஜின் ஒரு பெரிய மூச்சை உள்ள இழுக்கிற மாதிரி.
ரெண்டாவது ஸ்டெப் கம்ப்ரெஷன். இப்ப என்ன ஆகும்னா, பிஸ்டன் மேல போய் உள்ள வந்த அந்த காத்து பெட்ரோல் மிக்ஸ்சரை ஒரு குட்டி இடத்துல நல்லா அழுத்தும். இந்த மாதிரி அழுத்துறதால தான் அடுத்ததா நடக்க போற வெடிப்பு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
மூணாவது ஸ்டெப் கம்பஷன், அதாவது பவர். இதுதான் மேஜிக் நடக்கிற இடம். ஒரு ஸ்பார்க் பிளக் வந்து நல்லா அழுத்தத்துல இருக்கிற அந்த மிக்சரை பத்த வைக்கும். உடனே ஒரு கண்ட்ரோல்ட் ஆனா பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு வெடிப்பு நடக்கும். அந்த வெடிப்பு பிஸ்டனை வேகமா கீழே தள்ளும். இதுக்கு பேரு தான் பவர் ஸ்ட்ரோக். இந்த பவர் தான் கிராங்க் ஷாஃப்ட சுத்த வச்சு வண்டியை ஓட வைக்க ஆரம்பிக்குது.
நாலாவது கடைசி ஸ்டெப் எக்ஸாஸ்ட். இப்ப பிஸ்டன் மறுபடியும் மேல போய் எரிஞ்சு போன புகைய சிலிண்டர்ல இருந்து வெளியே தள்ளிரும். இது இன்ஜின் மூச்சை வெளியே விட்டுட்டு அடுத்த மூச்சுக்கு ரெடி ஆகுற மாதிரி. நினைச்சு பாருங்க, இந்த 4 ஸ்டெப்பும் ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான தடவை நடக்குது. நீங்க கண்ணை சிமிட்டுற நேரத்துல இது பல தடவை நடந்து முடிஞ்சிரும்.
ஓகே, இப்ப நாம பயங்கரமான ஒரு பவரை உருவாக்கிட்டோம். ஆனா அந்த பவரை தாங்கி பிடிக்கவும் அதை கண்ட்ரோல் பண்ணவும் நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரேம் ஒர்க் வேணும் இல்லையா? அதுதான் சேசிஸ்.
சேசிஸ்ங்கிறது வண்டியோட அஸ்திவாரம். இன்னும் சொல்லப்போனா இதுதான் வண்டியோட எலும்புக்கூடு. இன்ஜின், பாடின எல்லா பாகத்தையும் இதுதான் தாங்கி புடிச்சு வண்டிய ஒன்னா சேர்த்து வைக்குது.
இந்த எலும்புக்கூட்டுல சஸ்பென்ஷன் சிஸ்டம்க்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. அதுக்கு ரெண்டு முக்கியமான வேலை. ஒன்னு, ஸ்ப்ரிங்ஸ், ஷாக் அப்சார்பர்ஸ் இதெல்லாம் வச்சு மேடு பள்ளத்துல போறப்ப வர்ற அதிர்வுகளை அதுவே வாங்கிக்கிட்டு நமக்கு ஒரு ஸ்மூதான பயணத்தை கொடுக்கறது. ரெண்டாவது, டயரை எப்பவும் ரோடோட நல்ல கிரிப்பா புடிச்சு வச்சுக்கிட்டு சேஃபான ஹேண்ட்லிங்க கொடுக்கறது.
சரி, வண்டி எப்படி நிறுத்துறது? நீங்க பிரேக் பெடல மிதிக்கும்போது அது பிரேக் ஃப்ளூயிட் அழுத்துது. அந்த பிரஷர் நேரா ஒவ்வொரு வீல்ல இருக்கிற கேலிப்பருக்கு போகுது. அந்த கேலிப்பர் என்ன பண்ணும்னா, சுத்திட்டு இருக்கிற டிஸ்க் மேல பிரேக் பேட்ஸை வச்சு நல்லா அழுத்தும். இந்த உராய்வு தான் வண்டியோட வேகத்தை ஹீட்டா மாத்தி வண்டியை ஸ்லோ பண்ணி நிறுத்துது.
சரி, இப்ப அடுத்த முக்கியமான ஸ்டெப்புக்கு போலாம். இன்ஜின்ல உருவான பவரை எப்படி வீல்ஸ் வழியா ரோட்டுக்கு கொண்டு போறது? இங்கே தான் டிரைவ் ட்ரெயின் உள்ள வருது. டிரைவ் ட்ரெயின்னா என்னன்னா, என்ஜினோட சுத்துற பவரை வீல்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்கிற மொத்த சிஸ்டம் தான். இந்த பவர் செயின்ல இது ஒரு ரொம்ப முக்கியமான லிங்க்.
இந்த சிஸ்டம்ல இருக்கிற டிரான்ஸ்மிஷன், அதாவது கியர் பாக்ஸ் ரொம்ப முக்கியம். எதுக்கு? ஏன்னா ஃபர்ஸ்ட் கியர் மாதிரி லோ கியர்ஸ் வண்டி நிக்கிற இடத்துல இருந்து நகரத்துக்கு தேவையான அதிகமான இழுவிசைய, அதாவது டார்க்க கொடுக்குது. அதே மாதிரி ஃபிஃப்த் கியர் மாதிரி ஹை கியர்ஸ் ஹைவேஸ்ல நல்ல வேகமா ஸ்மூத்தா போறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
இப்ப இந்த டிரைவ் ட்ரெயின்ல இருக்கிற ஒரு சைலண்ட் ஹீரோவை பத்தி பாப்போம். அதுதான் டிஃபரன்ஷியல். இது ஒரு ஸ்பெஷல் கியர் பாக்ஸ். இதோட வேலை என்னன்னா, ரெண்டு டிரைவ் வீல்ஸையும் வேற வேற ஸ்பீட்ல சுத்த அனுமதிக்கிறது.
இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு வளைவுல திரும்பும்போது வெளியே இருக்கிற வீல் உள்ள இருக்கிற வீலை விட அதிக தூரம் போகணும். அப்போ அது வேகமா சுத்தணும் இல்லையா? இந்த வேக வித்தியாசத்தை உருவாக்குறது தான் இந்த டிஃபரன்ஷியலோட வேலை. இது மட்டும் இல்லைன்னா வண்டியை திருப்புறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். வண்டியோட மொத்த சிஸ்டத்தையும் நம்மளையும் உள்ள வச்சு பாதுகாக்கிற அந்த வெளிக்கூடு, அதாவது வண்டியோட பாடி.
வண்டியோட பாடிக்கு ரெண்டு முக்கியமான வேலைகள் இருக்கு. முதல்ல சேஃப்டி. அதோட அமைப்பு உள்ள இருக்கிற நமக்கு ஒரு பாதுகாப்பான கூண்டு மாதிரி செயல்படுது. அதே சமயம் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற கிரம்பிள் ஜோன்ஸ் ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆனா அந்த அதிர்வை உள்வாங்கிக்குது. ரெண்டாவது எஃபிஷியன்சி. அதோட ஏரோடைனமிக் டிசைன் காத்தோட எதிர்ப்ப குறைச்சு நல்ல மைலேஜ் கிடைக்க உதவுது.
சோ நாம இதுவரைக்கும் பார்த்ததுலேருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. அதாவது ஒவ்வொரு சிஸ்டமும் இன்னொன்னு சார்ந்து தான் இருக்கு. இன்ஜின் உருவாக்குற பவருக்கு டிரைவ் ட்ரெயின் வேணும், இது எல்லாத்தையும் தாங்கி பிடிக்க சேசஸ் வேணும், இது எல்லாத்தையும் பாதுகாக்க பாடி வேணும். எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்டட்.
இத ஒரு அருமையான வாக்கியத்துல சொல்லலாம். ஒரு கார்ங்கிறது பல சிஸ்டம்ஸ் எப்படி ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அதுல இருக்கிற ஒவ்வொரு சின்ன பார்ட்டுக்கும் மொத்த வண்டியும் இயங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இது உண்மையிலே ஒரு இன்ஜினியரிங் ஹார்மனி தான்.
சோ இனிமே நீங்க வண்டி ஓட்டும்போது இந்த அற்புதமான சிஸ்டம்ல இருக்கிற எந்த பாகத்தை நீங்க ரொம்ப ஆச்சரியமா பார்க்க போறீங்க? இன்ஜினோட அந்த பவர் ஸ்ட்ரோக்கையா, இல்ல சேசிஸ் குடுக்கற அந்த ஸ்டெபிலிட்டியவா, இல்ல பாடி குடுக்கற அந்த பாதுகாப்பையா? யோசிச்சு பாருங்க.